சர்வமத பூஜைகளுடன் 159வது போலீஸ் தின கொண்டாட்டம் என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். ஒன்றரை நூற்றாண்டுக்கும் அதிகமான ஒரு நீண்ட வரலாற்றுக்கு உரிமையுடைய இலங்கை போலீஸ் நேற்று 3ஆம் தேதி 159வது போலீஸ் தினத்தை வெகு விமர்சையாக கொண்டாடியிருக்கிறது. 1866ஆம் ஆண்டு செப்டம்பர் 3ஆம் தேதி அன்று ஸ்ரீமத் ஸ்ரீ WR Campbell அரசியலமைப்பின்படி இலங்கையினுடைய முதலாவது போலீஸ் மா அதிபராக நியமனம் பெற்ற தினமே போலீஸ் தினமாக வரலாற்றில் குறிப்பிடப்படுகிறது. நாடு சுதந்திரம் பெற்ற பின்னர் இலங்கை பிரஜையான ஸ்ரீமத் ரிச்சர்ட் அலுவிஹார போலீஸ் மா அதிபராக பதவியேற்ற முதலாவது சந்தர்ப்பமாக கருதப்படுவதுடன் அவர் 1947ஆம் ஆண்டு ஜூன் 1ஆம் தேதி அன்று கடமையை பொறுப்பேற்றுக் கொண்டார் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயம். மேலும் 37வது போலீஸ் மா அதிபராக சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய தலைமையின் கீழ் நாடளாவிய ரீதியில் 608 போலீஸ் நிலையங்களூடாக சட்டம் மற்றும் ஒழுங்கை பாதுகாத்து மக்களுக்கான பாரிய சேவையை மேற்கொண்டு வருகின்றார். 159வது ஆண்டு விழாவை முன்னிட்டு போலீஸ் துறையின் எதிர்காலத்துக்காக அனைத்து மதங்களுடைய ஆசீர்வாதங்களை பெறுவதற்காக பல்வேறு நிகழ்ச்சிகள் நாடு முழுவதும் உள்ள போலீஸ் நிலையங்களை மையமாக கொண்டு இடம்பெற்றிருந்தன. கொழும்பு கம்பெனி தெருவில் உள்ள கங்காராம விஹாரை, பம்பலப்பிட்டி கதிரேசன் கோயில், கருவாத்தோட்டம் தேவட்டகாவத்து முஸ்லிம் பள்ளிவாசல் மற்றும் கொம்பனி தெருவில் உள்ள கத்தோலிக்க தேவாலயம் ஆகிய சமய வழிபாட்டு தலங்களிலும் நேற்று விசேடமான வழிபாட்டு நிகழ்வுகள் இடம்பெற்றிருக்கின்றன. இந்நிகழ்வுகளில் போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய, மேல் மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சஞ்சீவ தர்மரத்ன உட்பட பலரும் கலந்து கொண்டிருந்த தகவல்கள் பிரதானமான விடயமாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதுபோல நேற்றைய தினம் இந்த நிகழ்வில் ஜனாதிபதி கலந்து கொண்டு மிக முக்கியமான விடயங்கள் குறித்து பேசியிருக்கின்றார். வீரகேசரி பத்திரிகை அவருடைய கருத்துக்கு பின்வருமாறு தலைப்பட்டிருக்கிறது. குற்றவாளிகளுக்கு நிச்சயம் தண்டனை கிடைக்கும், தைரியமாக செயற்படுங்கள், தேசிய போலீஸ் தினத்தில் ஜனாதிபதி அறிவிப்பு என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். மௌபிம பத்திரிகையும் அதனை சுட்டிக்காட்டியிருக்கிறது. மத்யாவாரமட்ட உதவு தென போலீஸ் நிலதாரியன்ட்ட ஜனாதிபதி அனத்துரு அங்கவாய் என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். குறிப்பாக போதைப் பொருளோடு சம்பந்தப்பட்ட விடயங்களுக்கு ஒத்துழைக்கின்ற இந்த போலீஸ் உத்தியோகத்திற்கு தற்பொழுது ஜனாதிபதி எச்சரிக்கை விடுத்திருப்பதாகவே அந்த செய்தியை சுட்டிக்காட்டுகிறது. தமிழன் பத்திரிகை அதனை தந்திருக்கிறது. தகுதி இல்லாதோர் பதவி நீக்கம், போலீஸ் திணைக்களம் மறுசீரமைக்கப்படும் என்கிறார் அனுர என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை காணலாம். தினகரன் பத்திரிகையும் புகைப்படத்துடன் கூடிய தலைப்பினை தந்திருக்கிறது. போலீஸ் தின நிகழ்வில் ஜனாதிபதி கலந்து கொண்ட பொழுது எடுக்கப்பட்ட புகைப்படம் வழங்கப்பட்டிருக்கிறது. 159வது போலீஸ் தின நிகழ்வு நேற்று கொழும்பில் உள்ள போலீஸ் தலைமையகத்தில் நடைபெற்றது. நிகழ்வில் பிரதம அதிதியாக கலந்து கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய நினைவு சின்னம் வழங்கி கௌரவிப்பதை படத்தில் காணலாம் என்பதாக அந்த புகைப்படம் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணலாம். எனவே ஜனாதிபதி என்ன விடயங்களை சொல்லியிருக்கிறார் என்று இப்பொழுது நாங்கள் பார்க்கலாம். தவறான நடத்தைகளை கொண்ட போலீஸ் அதிகாரிகள் போலீஸ் திணைக்களத்திலிருந்து நீக்கப்படுவார்கள் என்றும் அதனூடாக போலீஸ் திணைக்களம் மறுசீரமைக்கப்படும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கின்றார். போலீஸ் திணைக்களத்தின் 159வது ஆண்டு நிகழ்வின் பொழுது அவர் இந்த கருத்துக்களை வெளிப்படுத்தியிருக்கின்றார். போலீஸ் திணைக்களத்தினுடைய 159வது ஆண்டு நிறைவும் மிகவும் விசேடமான சந்தர்ப்பத்தில் இடம்பெறுகிறது.
இந்த 159 வருடங்களில் பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியில் போலீஸ் திணைக்களம் பொதுமக்களுக்கு சேவை ஆற்றியிருக்கிறது என்ற விடயமும் அவரால் வெளிப்படுத்தப்பட்டிருந்ததை காணலாம். இத்தனை காலத்தில் போலீசாரை கௌரவிக்கக்கூடிய, பெருமைப்படுத்தக்கூடிய பல்வேறு சந்தர்ப்பங்களை அவதானித்திருக்கிறோம். அவ்வாறான பெருமைகளை எமது போலீஸ் திணைக்களத்தை கட்டியெழுப்புவதற்கும் பெரும் பங்களிப்பினை செய்திருக்கின்றன. அவ்வாறில்லாமல் போலீஸ் திணைக்களம் இவ்வளவு பெருமை கொண்ட திணைக்களமாக உருவாகியிருக்கிறது. இருந்த பொழுதும் போலீஸ் திணைக்களத்துக்கு இருக்கும் கௌரவத்தை போன்று போலீஸ் திணைக்களத்தின் மீது விமர்சனங்களும் குற்றச்சாட்டுகளும் இருக்கின்றன. இதனையும் மறுக்க முடியாது. எனவே இந்த திணைக்களத்தின் கௌரவத்தையும் பெருமையும் பாதுகாத்து பொதுமக்களின் பாதுகாப்பையும் நாட்டின் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்துவதற்காக போலீஸ் திணைக்களத்தில் கடமையாற்றும் சகல அதிகாரிகளும் கடமைப்பட்டிருக்கிறார்கள். தற்போது போலீஸ் மாதிபர் உள்ளிட்ட முழு போலீஸ் திணைக்களமும் இந்த திணைக்களத்தின் பெருமையையும் கீர்த்தியையும் பாதுகாக்க அர்ப்பணிப்புடன் செயற்படுவார்கள் என்று எதிர்பார்க்கிறேன் என்பதாக ஜனாதிபதி சுட்டிக்காட்டியிருந்தார். போலீஸ் திணைக்களம் தொடர்பில் வெளியிடப்படும் ஒரு சில செய்திகள் அவ்வளவு தூரம் ஏற்புடையவை அல்ல. 84,000 வரையிலான அதிகாரிகள் கடமையாற்றும் இந்த திணைக்களத்தில் உள்ள ஒரு சில அதிகாரிகளால் முன்னெடுக்கப்படும் சம்பவங்கள் ஒட்டுமொத்த போலீஸ் திணைக்களத்துக்கும் அபகீர்த்தியை ஏற்படுத்தும் என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். நீங்கள் அதிகாரியாக இருக்க முடியும், தனிநபராக இருக்க முடியும். ஆனால் உங்களின் செயற்பாடுகள், உங்களால் முன்னெடுக்கப்படும் சட்டவிரோதப்பட்ட செயற்பாடுகள், சமூக விரோத செயற்பாடுகள் ஒட்டுமொத்த போலீஸ் திணைக்களத்தையும் அபகீர்த்திக்குள்ளாக்கும் என்பதை நினைவிற்கொள்ள வேண்டும் என்ற விடயம் அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது.
දේශපාලන හස්තය, දේශපාලන බලය කියලා. මේක ඇත්ත. පොලිස් දෙපාර්තමේන්තු නිලධාරීන් මොනතරම් උවමනාවකින්, මොනතරම් කැපකිරීමකින් එම විමර්ශනයන් දියත් කරන්න උත්සාහ කරත් හිමි දේශපාලන බලය විසින් ඒවා අඩපණ කරපු ඉතිහාසයක් තිබෙනවා. අඩපණ කරා පමණක් නොවේ, එම විමර්ශනයේ නීති නිලධාරීන්ගෙන් හඹාගෙන ගොස් පළිගැනීමේ සංස්කෘතියක් අපේ රටේ නිර්මාණය වී තිබුණා. නිවැරදිව රාජකාරිය සිදු කිරීම පළිගැනීමට හේතුවක් බවට
குறிப்பாக விசேடமான ஒரு விடயம் அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. அதாவது அந்த அரசியல் அதிகாரங்களுக்கு உட்பட்டோர்களுக்கு இடையில் நீங்கள் எவ்வாறு சிக்குண்டு தவித்தீர்கள் என்பது குறித்து நாம் அறிவோம் என்பதான விடயம் அவரால் தெரிவிக்கப்பட்டிருந்தது. எமது போலீஸ் திணைக்களம் திறமையானது. நாட்டில் இடம்பெறும் எந்த ஒரு சர்ச்சைக்குரிய சம்பவம் தொடர்பிலும் மிக விரைவாக விசாரணைகளை மேற்கொண்டு சந்தேக நபர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளார்கள். சமூகத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தும், சமூக பிரச்சினைகளை ஏற்படுத்தும் எந்த ஒரு சம்பவத்தையும் பலமான விசாரணைகளினூடாக சந்தேக நபர்களை கைது செய்து நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளார்கள். மிகவும் திறமையான போலீஸ் அதிகாரிகளிடம் எம்மிடம் இருக்கிறார்கள். அதே போன்று திறமைக்கப்பால் சவால்களை வெற்றிகரமாக எதிர்கொள்வதற்காக தைரியமும் அர்ப்பணிப்பும் இருக்கின்றன. ஆனாலும் எமது நாட்டில் சர்ச்சையை ஏற்படுத்திய கொலை சம்பவங்களும் குற்றச்செயல்களும் இருக்கின்றன. அந்த கொலை சம்பவங்கள் மற்றும் குற்றச்செயல்களின் பின்னணியை அறிந்து கொள்ள முடியாமல் போனமைக்கு காரணம் என்ன? அதற்கு காரணம் போலீஸ் திணைக்களத்தின் கவனமின்மையா? எமது நாட்டை கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கும் குற்றச்செயல்கள் அல்லது கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கும் கொலைகளை கண்டறிய முடியாமல் இருப்பதற்கான காரணம் போலீஸ் திணைக்களத்தின் கவனமின்மையும் அர்ப்பணிப்பின்மையுமா? இல்லை என்பதை நான் தெளிவாக நம்புகிறேன். கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கும் ஒவ்வொரு குற்றச்செயல்களின் பின்னணியிலும் அரசியல் அதிகாரம் இருக்கிறது. இதுவே உண்மை. போலீஸ் திணைக்கள அதிகாரிகள் அக்கறையுடனும் அர்ப்பணிப்புடனும் விசாரணைகளை முன்னெடுக்க முயற்சித்தால் அரசியல் அதிகாரத்தினூடாக அவற்றை மூடி மறைத்த வரலாறும் இருக்கிறது. மூடி மறைத்தது மாத்திரமல்லாமல் விசாரணைகளில் ஈடுபட்ட அதிகாரிகளை தேடிச் சென்று பழிவாங்கிய கலாசாரம் எமது நாட்டில் உருவாகியிருக்கிறது. முறையாக கடமையை செய்தமையால் பழிவாங்க காரணமாக அமைந்த வரலாறும் இருக்கிறது. ஆனால் எங்கள் அரசாங்கத்தின் கீழ் அவ்வாறான விடயங்கள் இடம்பெறாது என்பதை உறுதியாக கூறிக்கொள்கிறேன். மக்களதும் நாட்டினதும் பாதுகாப்புக்காக உங்களின் கடமைகளை பயமின்றி முன்னெடுக்க முன்வாருங்கள். அதே போன்று குற்றங்கள், கொலைகள் 15 வருடங்களானதும் முழுமையாக மறைந்துவிடும் என்ற ஒரு நிலைப்பாட்டை உருவாக்க முயற்சிக்கிறார்கள். ஆனால் அவ்வாறான கொலைகள் எதுவும் காலத்தால் அழிக்கப்பட மாட்டாது. எந்த ஒரு குற்றமும் காலத்தின் போக்கில் மறைக்கப்படுவதற்கு இடமளிக்க வேண்டிய அவசியமில்லை. குற்றம் இடம்பெற்றது எப்போது, எந்த இடத்தில் இடம்பெற்றது என்பதை நாங்கள் கவனத்திற்கொள்ள மாட்டோம். குற்றத்தை மாத்திரமே கருத்தில் கொள்வோம். அவ்வாறான குற்றங்களை இன்னும் விசாரணைகளின் ஊடாக சந்தேக நபர்கள் கைது செய்து சட்டத்தின் முன் கொண்டு வர முடியாத நிலை நிலவுகிறது என்றால் அந்த குற்றங்களுக்கான தண்டனைகளை பேதமின்றி வழங்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். காலத்தினூடாக ஒரு சில குற்றச்செயல்கள் தொடர்பான விசாரணைகள் குறிப்பிடத்தக்க அளவு மூடி மறைக்கப்படும். கடந்த காலங்களில் ஏதாவது ஒரு இடத்தில் முரண்பாடு அல்லது துப்பாக்கிச்சூடு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது என்றால் அவ்வாறான குற்றவாளிகளை தேடிச் சென்று கைது செய்ய போலீஸ் அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். அதற்கு நன்றி தெரிவிக்க வேண்டும். ஆனால் ஒரு சில சம்பவங்கள் ஒரு தசாப்தத்துக்கு மேல் பழமையானவையாகும். ஒரு சில சம்பவங்கள் ஒன்றரை தசாப்தத்துக்கு மேல் பழமையானவை. சாட்சிகள் அரசியல் பலத்தினால் அழிந்துள்ளன. அது தொடர்பான விசாரணைகள் முன்னெடுப்பது சிக்கல் என்பதையும் நாங்கள் அறிவோம் என்ற விடயத்தினையும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியிருந்தார். ஒரு சில குற்றவாளிகளும் கொலையாளிகளும் தமது குற்றங்களை மூடி மறைக்க முடியும் என்றும், சாட்சிகளை மூடி மறைத்து தமது குற்றங்களை மூடி மறைக்க முடியும் என்றும், சாட்சிகள் காலாவதியாவதால் குற்றங்களை மூடி மறைக்க முடியும் என்றும் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். நீதியை நிலைநாட்டுவதற்கு காலம் எந்த ஒரு தடையும் இல்லை. நாட்டு மக்கள் போலீஸ் திணைக்களத்தை அவதானித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். போலீஸ் திணைக்களம் மீது பொதுமக்கள் அதிக நம்பிக்கையும் எதிர்பார்ப்பையும் வைத்திருக்கிறார்கள். ஒரு நாள் போலீஸ் திணைக்களம் இயங்காவிட்டாலும் முழு சமூகமும் நெருக்கடிக்குள்ளாகும். போலீஸ் கடமை வரையறையற்றது. போதைப்பொருள் வியாபாரம் அதிகரிப்பதற்கு பாதுகாப்பாளர்களாகவும் அவர்களின் உதவியாளர்களாகவும் இருப்பார்களாக இருந்தால் அது பெரும் சிக்கலாகும். அவ்வாறான தவறான செயற்பாடுகளில் இருக்கும் போலீஸ் அதிகாரிகள் முதலில் அவர்களின் பழைய பழக்க வழக்கங்களை கைவிட வேண்டும். அவ்வாறு அந்த பழக்க வழக்கங்கள் கைவிட தயாராக இல்லை என்றால் போலீஸ் தொழிலை கைவிடுங்கள். சுயமாக போலீஸ் தொழிலை கைவிட தயாராக இல்லை என்றால் அவர்களை போலீஸ் துறையிலிருந்து நீக்குவதற்கு போலீஸ் மாதிபருடன் கலந்துரையாடியுள்ளோம். போலீஸ் திணைக்களம் மீது பொதுமக்கள் பெரும் நம்பிக்கையில் இருக்கிறார்கள். சட்டவிரோத துப்பாக்கிகளுடைய பயன்பாடு தீவிரமடைந்திருக்கிறது. எந்த இடத்தில் எந்த நேரத்தில் யாரின் உயிரை பலியெடுக்கும் என்ற அளவுக்கு சட்டவிரோத துப்பாக்கிகளுடைய பயன்பாடு அதிகரித்திருக்கிறது. இவ்வாறான துப்பாக்கிகளையும் அவற்றை சேகரித்து வைத்திருக்கின்ற பாதாள குழுவினரை தேடிச் சென்று அளிக்கும் பொறுப்பும் போலீஸ் திணைக்களத்திடம் இருக்கிறது. போலீஸ் அதிகாரிகளின் சம்பளத்தையும் படிப்படியாக அதிகரிக்க எதிர்பார்த்திருக்கிறோம். மேலும் போலீஸ் திணைக்களத்துக்கு புதிய அதிகாரிகளை இணைத்துக் கொள்வோம். பொதுமக்களின் மத்தியில் போலீஸ் திணைக்களத்துடைய அபிமானத்தை மேலும் வலுப்படுத்தும் வகையில் போலீஸ் திணைக்களத்தை மறுசீரமைப்புக்குள்ளாக்குவோம் என்ற விடயங்கள் ஜனாதிபதியினால் பிரதானமாக சுட்டிக்காட்டு பேசப்பட்டிருப்பதையும் நாங்கள் இன்றைய தினம் பத்திரிகையின் வாயிலாக காணக்கூடியதாக இருக்கிறது. பல்வேறு முக்கியமான விடயங்கள் ஜனாதிபதியினால் தெரிவிக்கப்பட்டிருந்ததை நாங்கள் காணலாம். குறிப்பாக நாமும் குறிப்பாக பொதுமக்கள் என்ற அடிப்படையில் போலீசாரோடு அன்றாடம் அவர்களை காண்கிறோம், அவர்களுடைய செயற்பாடுகளை அவதானிக்கிறோம். கொட்டும் மழையிலும் அவர்கள் பாதைகளில் நின்று கொண்டு கடமைகளை ஆற்றுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஏதாவது அனர்த்தங்கள், பிரச்சனைகள் வருகின்ற பொழுது உடனடியாக அவர்கள் அந்த இடத்திற்கு வந்து உதவி புரிகிறார்கள். எனவே எம்மோடு ஒன்றாக கலந்திருக்கும் அவர்களுடைய சேவையை நாங்களும் இந்த சந்தர்ப்பத்தில் பாராட்டுகிறோம்.